அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு திறன் நம்ம பயிற்சி புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அதில் இயல் 13 பின்னங்கள் அதற்குண்டான விடைகள் பார்க்க போகிறோம். இப்போ முதல் கணக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா 3/7 + 2/7, அதாவது 3/7 + 2/7. அப்போ நமக்கு தெரியும் தகு பின்னம், இது தகு பின்னம். ஏன்னா தொகுதி சிறியது பகுதி பெரியது, தொகுதி சிறியது பகுதி பெரியது. இப்போது நம்ம கூட்டணும் அப்படின்னா பகுதி ரெண்டும் ஒரே எண்ணாக இருந்தால் மட்டும்தான் கூட்ட முடியும். ஒரே எண்ணாக இருந்தால் மட்டும்தான் கூட்ட முடியும். அப்போ அந்த ஒரே பகுதி இருக்கு இல்லைங்களா, ரெண்டு நம்பர் ஒரே நம்பராக இருக்கு இல்லைங்களா, அந்த பகுதியை என்ன பண்ணணும்னா கூட்டக்கூடாது. ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு பகுதி தான் எடுத்துக்கணும், கூட்டக்கூடாது. மேலே இருக்கிற தொகுதியை மட்டும்தான் கூட்டணும். பகுதியை அப்படியே வச்சுட்டு தொகுதியை மட்டும்தான் கூட்டணும். கூட்டினா என்ன வரும்? 5/7 அப்படின்னு சொல்லி வரும். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா 3/5 கூட்டல் 4/5. நீங்களே பாருங்கள், ரொம்ப ஈஸி. பகுதி ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கிறோம். தொகுதியை மட்டும் கூட்டுறோம். 3 கூட்டல் 4, அப்போ என்ன வரும்? 7/5. இப்போ பாருங்கள், தகு பின்னமாக இருந்துச்சு விட இங்கே விட தகா பின்னமாக மாறிடுச்சு பாருங்க. ஏன்னா தொகுதி பெரியது பகுதி சிறியது. அடுத்து நான் மூன்றாவது கேள்வி 1/3 கூட்டல் 2/3. அப்போ பகுதியில் என்ன இருக்கும்? அதே 3 தான் இருக்கும். தொகுதியில் பாருங்கள் 1 கூட்டல் 2, 1 2 கூட்டிங்கன்னா வரும் 3/3. 3/3னா இது என்ன பண்ணலாம்னா இன்னும் சுருக்கலாம். எப்படி? பகுதியும் தொகுதியும் ஒரே நம்பராக இருக்கிறனால இதில் ஒரு 3 3, இதில் ஒரு 3 3ன்னு போடுவோம். அப்போ 1/1, 1 1 அளவு தான் நமக்கு என்ன கிடைக்கும்? 1. அப்போ 1ங்கிறது தான் விடை. அடுத்து நான்காவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா 3/11 கூட்டல் 7/11. பகுதி ஒரே மாதிரி இருக்குது, 11 இருக்குது. இப்படி ஒரு கோடு போட்டுக்குவோம். மேலே தொகுதியை மட்டும் கூட்டினீங்கன்னா 3 கூட்டல் 7, சரிங்களா? 3 7 கூட்டிங்கன்னா என்ன வரும்? 10 வரும். தொகுதியில் பகுதியில் என்ன வரும்? 11 வரும். இப்போ இது என்ன பின்னம் பாருங்கள், என்ன பின்னம்? தகு பின்னம். இதே மாதிரி தான் கழித்தல் கணக்குகளும். இப்போ பார்த்தீங்கன்னா கழித்தல் கணக்கு எப்படி கழிக்கிறது? பகுதியில் அப்படியே அந்த 5 எடுத்து போட்டுட்டு தொகுதியில் இருக்க 3லேருந்து 1 கழிக்கணும். அப்போ என்ன வரும்? 2/5. சரிங்களா? ரெண்டாவது கணக்கு பாருங்கள், 5/9 கழித்தல் 4/9. பகுதி என்ன வரும்? அதே 9 வரும். தொகுதியில் 5ல் 1 கழிச்சோம்னா, சாரி 5ல் 4 கழிக்கணும். 5 மைனஸ் 4 கழிச்சா என்ன வரும்? 1/9ன்னு வரும். மூன்றாவது கேள்வி 3/7 கழித்தல் 1/7. பகுதி என்ன வரும்? 7 தான் வரும். தொகுதி என்ன வரும்? 3ல் 1 போச்சுன்னா என்ன? 2/7ன்னு வரும். சரிங்களா? நான்காவது கேள்வி 8/15 கழித்தல் 4/15.
பகுதியில் 15, தொகுதியில் 8 கழித்தல் 4, 8 4 வச்சுன்னா 4, 4/15. இதுதான் இந்த பின்னங்கள் பாடத்தினுடைய விடைகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலை. இந்த வீடியோ ஹைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கும் பண்ணுறதில்ல, ஹைப்பும் பண்ணுறதில்ல. பிடிச்சிருந்துன்னா என்ன பண்ணுங்கள், ஹாய் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு ஹார்ட் அண்ட் சிம்பிள் போட்டு விடுங்க. அப்போ தான் தொடர்ந்து வீடியோக்கள் நாங்கள் போட முடியும். நன்றி, வணக்கம்.